இந்த வார்த்தையானவரே இயேசுவே. அவருடைய கிரியை மகத்தான கிரியை. இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, உபாகமம் 3வது அதிகாரம் அதனுடைய 24வது வசனத்திலே அவருடைய கிரியை குறித்து இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
உன் தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினி, அவர் எரிச்சல் உள்ள தேவன்.
3:24, வானத்திலும் பூமியிலும் உம்முடைய கிரியைகளுக்கும் உம்முடைய வல்லமைகளுக்கும் ஒப்பாக செய்யத்தக்க தேவன் யார்?
யார்?
அவருடைய கிரியை மகத்தான கிரியை, அவருடைய கிரியை ஒப்பில்லாத கிரியை, அன்பேரலல்ட் ஒர்க், இணை அற்ற கிரியை. எல்லாரும் எதையெல்லாமோ செய்யறாங்க, ஆனா அவர் செய்வதை போல வேற யாருக்கும் செய்ய முடியாது. ஒரு மனிதன் ஒரு கண்டுபிடிப்பை, ஒன்றை கண்டுபிடிக்கும் போது, அல்லது ஒரு தேசத்துல ஒரு காரியம் கண்டுபிடிக்கப்படும் போது, உருவாக்கப்படும் போது, அதுல அவங்க நேம் எழுதிருவாங்க. இல்லைன்னா அதை காப்பி அடிக்கிறதுக்குன்னே சைனாக்காரன் இருக்கிறான். ஆனா என்ன எழுதுறான்? Made in Korea, made in Japan, made in America, எல்லாம். ஏன்னா இல்லைன்னா இதே பார்த்துட்டு இன்னொருத்தன் அதே போல செய்யறதுக்கு இருக்கிறான். ஆண்டவர் அதே போலதான் எந்த ஒரு மனிதனும் கண்டுபிடிச்சிட்டு அவன் பேர் எழுதிடுவான். கரண்டை கண்டுபிடிச்சது யாரு? சிலர் சொல்றாங்க நான் இல்லைன்னு. எல்லா பேரும் நமக்கு தெரியுது. ஏன்னா அவங்க எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு கீழே பேர் எழுதிட்டாங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, சூரியனை படைச்சிட்டு அதுல அவர் பேர் எழுதல. ஏன்னா முடிஞ்சா இதே மாதிரி இன்னொன்னு செஞ்சுக்கோ, நீ தான் நல்லா காப்பி அடிக்கிறவனாச்சே, முடிஞ்சா. ரூபாய் நோட்டுகள் எல்லாம் பிரிண்ட் பண்ணிட்டு கவர்னர் வந்து அதுல சைன் இருக்கும். ஏன்னா கள்ள நோட்டை உடனே அடிச்சிருவாங்க. ஆண்டவர் ஒவ்வொன்றையும் படிச்சுட்டு, ஐயோ இதில் நம்ம பேரை எழுதலைன்னா நாளைக்கு இதை காப்பி பண்ணி முடிஞ்சா செய். யாருக்கு? சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள். அவருடைய கிரியை ஒப்பு இல்லாத கிரியை.
அவருடைய ஒரு விரல் செய்ததை எகிப்தில் இருக்கிற அத்தனை மந்திரவாதிகள் இணைந்து செய்ய நினைத்தும் முடியவில்லை. அவருடைய ஒரு விரல் செய்தது ஒப்பில்லாத கிரியை. மார்க் சுவிசேஷம் 5வது அதிகாரத்திலே லேகியோன் 6000 பிசாசுகள் பிடித்திருந்த ஒரு வாலிபனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க் 5:4 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
அவன் அநேகம் தரம் விலங்குகளினாலும் சங்கிலிகளினாலும் கட்டப்பட்டிருந்தும் சங்கிலிகளை முறித்து விலங்குகளை தகர்த்து போடுவான்.
ம் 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 அடுத்த வார்த்தை, அவனை அடக்க,
அவனை அடக்க ஒருவனாலும் கூடாதிருந்தது.
அவனை அடக்க ஒருவனாலும். இப்ப அங்க யார் வாரா? இயேசு வாரா. இயேசு வந்து கரையில இறங்குனதும் அவன் அடங்க ஆரம்பிச்சிட்டான். அவன் ஓடி வந்து எங்க விழுறான்?
அவரை பணிந்து கொண்டான்.
அதான் எங்க விழுறான்?
அவருடைய பாதத்தில்.
பாதத்துல. பாதத்துல விழுந்து கிடக்கிறவனை யாருன்னு கொஞ்சம் யோசிக்க முடியுதா? கொஞ்ச நாட்களுக்கு முன்பதாக இவரிடத்தில் தான் வந்து, நீ என்னை பணிந்து கொண்டால், நீ என் காலில் விழுந்துட்டேன்னா, ஆண்டவர் பார்க்கிறார், வா இருக்கு உனக்கு. ஆமென், ஹல்லேலூயா. கவனிங்க, இந்த வார்த்தையை சொன்னதுனால ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னைக்கு உலகத்தோடு அட்ஜஸ்ட் பண்ணா அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு சொல்லி இந்த வசனத்துக்கு எதிரான ஒரு செயலை செய்யாதபடி பாருங்கள். ஆமே. நீ உன் இந்த வார்த்தை இப்படி சொல்லுது, நீ உன் தேவனாகிய கர்த்தரை மட்டுமே பணிந்து கொள்வாயாக. அவன் சொல்ற, நீ என் காலில் விழுந்தா. அவன் வைக்கிற ஆஃபரை கர்த்தர் வேண்டான்னு வச்சார். அதனுடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? அவன் இப்போ அவர் கால் கீழே. அவன் இப்பொழுது ராபா லாபா தானா ராபா சேலா ராக்கா பா தானா. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணாதான் என்ன இல்ல. ஒரு தேவ பிள்ளைக்கு வசனத்தின்படி தான் போகணும், சட்டப்படி தான் கிடைக்கணும், சட்டப்படி தான் கிடைக்கும். நேற்று வரும்போது ஒரு சகோதரோடு பேசி கொண்டிருந்தேன். அப்பொழுது ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்ல வச்சாங்க. சவுல் தள்ளிட்டார், ராஜாவா இராதபடி தள்ளிட்டார். இப்பொழுது அந்த ஸ்தானத்துல தாவீதுக்கு தான் அபிஷேகம், தாவீது தான் இருக்கணும். ஆனா சவுல் இருக்க விடாம துரத்திட்டு இருக்கிறான், துரத்திட்டு இருக்கிறான். ஒரு கட்டத்துல இவனுக்கு எப்படி டார்ச்சர் கொடுக்கலாம்னு யோசித்து யோசித்து, சரி நம்ம பிள்ளையே கட்டி வச்சிருவோம். பைபிள்ல இருக்கு, அவள் இவனுக்கு கன்னியா இருப்பாள்னு சொல்லி மீகாளை சிலர் அப்படியெல்லாம் நினைச்சு கூட திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. உங்களை சொல்லலை, உங்களுக்கு குத்துதுன்னா அப்படி இப்படி என்னெல்லாமோ டார்ச்சர் பண்ணி பார்க்கிறான், முடியல. அப்படி இருக்கும்போதுதான் 2 முறை சவுல கர்த்தர் தாவீது கையில கொடுக்கிறார். கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, போட்டுருங்க போட்டுருங்க, நேர் வழியா என்னை நடத்துறவர் இருக்கிறார். அந்த ராத்திரியில இந்த சவுல் அடிச்சுட்டு அடுத்த நாள் போய் தாவீதுக்கு இருக்கிறதுக்கு இந்த வசனத்துக்கு காத்திருக்கிறவங்க குறுக்கு வழியை பார்க்கவே மாட்டாங்க. 2 முறை இந்த சவுல் தாவீது கையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட பிறகும் தாவீது அவனை அடிக்கல, அவனை அழிக்கல. ஒரு தேவ பிள்ளைக்கு தெரியும், என் வாழ்க்கையில கிரியை செய்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு. நமக்கு தோணும் இதுதான் சான்ஸ், இதுதான் சான்ஸ். அவங்க எங்க போனாங்க? அவங்க டீ குடிக்க போனாங்க. ஓடி போய் நம்ம போய் உட்காரவே கூடாது. 2 சாமுவேல் 3வது அதிகாரம் 5வது அதிகாரம் நினைக்கிற, எடுக்க வேண்டாம். தாவீது நார்மலா இருக்கிறார். இப்பொழுது எல்லா ஜனங்களும் வந்து தாவீதினிடத்துல வந்து, நீங்க எங்களுக்கு ராஜாவா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. உங்களுக்கென்று தேவன் ஒரு ஸ்தானத்தை வைத்தது உண்டானால், நீங்க எவ்வளவுதான் தள்ளி இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் கர்த்தர் உங்களை அள்ளி எடுத்து கொண்டு வந்து அதே இடத்துல அதே ஸ்தானத்துல தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேளைக்காகவே.
இங்கு நாளிலே கூடார மறை
ஆமென். ஒளித்து வைத்தீரே
ஒளித்து வைத்தீரே,
உம் வேளைக்காகவே, கண்மலை மேலென்னை.
உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என் நாவில் தந்தீரே.
அதே மார்க்கு சுவிசேஷத்தில் இப்ப பாருங்க, இந்த ஒருவனால அடக்க முடியாதது. இயேசு வந்தா இவர் போயிரு, அவ்வளவுதான், இவனை விட்டு புறப்பட்டு போ. இரவெல்லாம் போராடி ஒன்னும் போராடல, போராடல. இதுதான் தேவனுடைய கிரியை, ஒப்பில்லாத கிரியை. இது யாருக்குமே செய்ய முடியாது, யாருக்கும். அதனாலதான் ஆண்டவர் மோசே கிட்ட கேட்கிறார், கர்த்தருடைய கை குறுகிட்டோ?
மோசே நினைச்சாரு, ஆண்டவர் வந்து சமுத்திரத்தின் பக்கத்தில் இருக்கிறதுனால மச்சங்களை தருவார், அல்லது நம்ம கிட்ட இருக்கிற ஆடு மாடுகள். இல்ல மோசே, ஒரே ஒரு காற்று போதும் மோசே. உன் வாழ்க்கையில நீ ஒரு மாசம் சாப்பிடுற அளவுக்கு வேண்டியதை எனக்கு தர்றதுக்கு ஒரு காற்றை நான் உன் பக்கம் திருப்பி விட்டாலே போதும் மோசே. தேவனுடைய இது யாருக்கு செய்ய முடியும்? ஒரு காற்றை நான் வீச பண்ணிட்டேன்னா, டெய்லி நான் மண்ணா கொடுக்கறதுனால நீ என்ன நினைச்சிட்டேன்னா, என்னால டெய்லி டெய்லி தான் தர முடியும்னு நினைச்சிட்ட. ஆனா மோசே, உனக்கு ஒண்ணு தெரியுமா? என் கை குறுகல, ஒரு காற்று, காற்று தேவனை அடித்து கொண்டு போகாது. தேவன் காற்றை தமது வாகனமாகவே யூஸ் பண்ணுவாராம். நம்ம வெஹிக்கிள்லாம் எப்படி யூஸ் பண்ணுவோம்? நம்ம இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணிட்டு எங்க நிறுத்தணுமோ அங்க நிறுத்துவோம். நம்ம கார்ல ஏறி ரைட்ல திருக்குனா வண்டி லெஃப்ட்ல போகாது, போனா ஆக்சிடென்ட் தான். நம்ம வாகனம் மேகங்கள், காற்று, அக்கினி. இன்னைக்கு மனுஷன் எதை எதெல்லாம் பார்த்து பயந்து கையெடுத்து கும்பிடுகிறானோ அது எல்லாமே அவருடைய சொற்படி இயங்குகிறவைகள். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு அன்றன்று வேண்டியதையும் என் தேவனால் தர முடியும். ஒரு மாதத்துக்கு வேண்டியதை ஒரு காற்று அனுப்பி கர்த்தரால தர முடியும். ஆமென். தலைமுறை தலைமுறைக்கு வேண்டியதையும் என் தேவனால. ஆமென் சொல்றவங்க. வனாந்திரத்தை பார்த்தவங்கள அநேகர் வனாந்திரத்துல மடிஞ்சிட்டாங்க. வனாந்திரத்தை பார்த்தவர்கள் இந்த காற்றால் கிடைக்கப்பட்ட ஒரு மாத ஆகாரத்தையும் பார்த்தார்கள். இதுல ஒரு கூட்டம் போயிட்டாங்க. ஆனா இன்னொரு கூட்டம் கானானுக்கு வராங்க. இந்த கானானின் அனுபவம் என்பது என்னவென்றால், அப்ப தாழ்ச்சியே கிடையாதாம். தலைமுறைக்கு இருந்து சாப்பிடலாம். ஆமே. இந்த முறுமுறுத்து பின்வாங்குறவங்க எல்லாம் இந்த அனுபவத்தை பார்க்க முடியல. இன்னைக்கு கானான்ல இருந்து சாப்பிடுற யோசுவா சந்ததி, காலேப் சந்ததி, இவங்க யாருன்னா அன்னன்னைக்கு வேண்டியதை சாப்பிட்டுட்டு இருந்தவங்க. இவங்களை கர்த்தர் நடத்தி, அதனால தான் கர்த்தர் இன்னைக்கு நடத்துகிற பாதை குறித்து கலங்காதிருங்கள். தேவனுடைய கிரியைகள் இவ்வளவுதானோ, யாருக்கும் செய்ய முடியாதது. அவன் இன்னைக்குள்ளது முடிஞ்சு நீ நாளைக்கு நாளைக்கு கர்த்தருக்கு மகிமை உண்ட. ஒரு காற்று போதும். ஹல்லேலூயா. என் வீட்டில் காலியான கஜானாவை நிரம்ப பண்ண என் தகப்பன் ஒரே ஒரு காற்றை என் பக்கமா திருப்பி விட்டால் போதும். அதை செய்ய வல்லவரை தான் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதே போலதான் மார்க் 5:29-30 சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு மருத்துவராலும் அவளை குணமாக்க முடியவில்லை. அநேக அநேக அதுக்கு முந்தின வசனங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, 12 வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ அநேக மருத்துவர்களை போய் பார்க்கிறார், நிறைய மருந்து எடுத்து பார்க்கிறார். ஆமென். சற்றாகிலும் குணமடையாமல் அவளை குணமாக்க வேண்டிய வல்லமை இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தில். உடனே ஆண்டவர் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு சாயங்காலம் 6 மணிக்கு வந்து பாருமா எழுதி கொடுத்துட்டு, இதை போய் வாங்கி சாப்பிடுமா, ஒரு 2 நாள் பாரு. தேவனுடைய கிரியைகள் என்பது ஒப்பில்லாதவைகள், ஒப்பில்லாதவைகள். வருஷம் 12 ஆனா என்ன, 24 ஆனா என்ன? ஆமென். 6000 பிசாசுகள் பிடித்த வாலிபன் எங்கே படுத்திருக்கிறான் தெரியுமா? கல்லறையில. யாராவது கரண்ட் போயிட்டு என்ன சூடா இருக்குன்னு சொல்லி கல்லறையில போய் படுத்து தூங்குவோமா? இல்ல. 6 மணி ஆச்சுனாலே அந்த பக்கம் போறதுக்கு பயப்படுகிற பெந்தேகோஸ்தே விசுவாசிகள் உண்டு. சிலருக்கு அப்படிப்பட்ட ஏரியால போனாதான் பாட்டு பாட்டா வரும். வாதை உந்தன். சில திரும்பியே பார்க்க மாட்டாங்க, திரும்பி பார்த்தா ஒருவேளை. ஆனால் இங்கே பாருங்கள், ஒருவன் கல்லறையில படுத்திருக்கிறான், கற்களால் தன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறான். ஏன் காயப்படுத்துறான்? வலிக்காத அவனுக்கு? வலிக்கும், ஆனா அதை விட வலி உள்ள. ஏன் நிறைய பேர் சூசைட் பண்றாங்க தெரியுமா? தற்கொலை பண்ணும்போது ஜாலியாட்டா போவாங்க, இல்லை வலிக்கும். ஆனால் அந்த வலியை அவங்க சகித்து செய்ய காரணம் என்னன்னா, அதை விட வலி உள்ள, அதை விட வலி உள்ள. இந்த பிசாசினால் அலைக்கழிக்கப்பட்ட பிசாசு உடைய வேலை என்னன்னா நல்லா அலைக்கழிச்சிட்டு விடும். விடும்போது அவங்க ஐயோ எனக்கு இப்படி ஆயிட்டேன்னு மனஸ்தாபப்படுவாங்க. கொஞ்சம் நார்மலானதும் திரும்பியும் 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 எத்தனை முறை அழுதுருப்பான். அவனுக்கு சொந்தக்காரங்க இல்லையா? இருக்கிறாங்க. அதே பட்டணத்துல சொந்தங்கள் உறவுகள் உண்டு. ஆனா இவனை மைண்ட் பண்ணல. இவன் நிலைமை அவ்வளவுதான், விட்டுட்டாங்க விட்டுட்டாங்க. நம்முடைய நம்பிக்கைக்குரியவர்களாய் காணப்படுகிறவர்கள் நம்மை விட்டுட்டாங்கன்னா, கர்த்தரை அறியாதவர்கள் அவர்களுடைய அவங்க நினைச்சிட்டு இனி நமக்கு கடைசி தான், கல்லறையில போய் தங்கி இருக்கிறான். சீரோ நம்பிக்கை, ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் வராரு. வரும் வழியில எத்தனை கொந்தளிப்பு, எத்தனை காற்று, எல்லாத்தையும் அடக்கிட்டு எனக்காக தேவன் ஒன்றை செய்யணும்னு நினைச்சு புறப்பட்டார்னா எந்த வல்லமைக்கும் என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய்.
ஏதாகிலும்
Glory!
என்றாகிலும் என்னை மறந்தது
கைகளை உயர்த்தி சொல்லுவோம், கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பே.
கிரகிக்க முடியா காரியம் செய்தீர், சர்வஞானியே உம்மை ஆராதி.
உலகத்தை பொறுத்த வரைக்கும் அவன் பைத்தியம். ஆனால் அந்த பட்டணத்தில் சுவிசேஷம் சொல்லும்படி தேவனால் ஏற்படுத்தப்பட்டவன் இவன் தான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்களாம். ஆகாதென்று தள்ளின கல்லை தலைக்கல்லாய் மாற்றி பார்க்கிற அத்தனை பேரையும் ஆச்சரியப்படுத்துகிறவருடைய கிரியை ஒப்பில்லாதது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மூன்றாவதாக அவருடைய கிரியை உத்தமமான கிரியை, பெர்ஃபெக்ட் ஒர்க்ஸ், பெர்ஃபெக்ட் ஒர்க், உத்தமமான கிரியை. உபாகமம் 32:4 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் கன்மலை. He is the rock, his work is perfect. உத்தமமான கிரியைனா என்ன தெரியுமா? செய்வேன்னா செய்வார், நிறைவேற்றுவேன்னா நிறைவேற்றுவார். ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஒருத்தங்களை பார்த்து சொல்லுங்க, செய்வேன்னு சொன்னா செய்வார், நிறைவேற்றுவேன்னா நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. சொன்னது அவர் அல்லவா? அதனாலதான் ஏசாயா 66 சொல்றார், நான் தடுப்பேனோ அப்படிங்கிறார். இந்த வார்த்தையில எவ்வளவு அர்த்தம் இருக்கு தெரியுமா? நான் சொல்லிட்டேன், நான் தடுப்பேன், உனக்கு ஒரு நன்மையை நான் தடுப்பேனா? அதுல இன்னொரு அர்த்தம் என்ன? இங்க பாரு, ஏதாவது தடுக்கணும்னா நான் தடுத்தாதான் உண்டு. நான் செய்யறத வேற யாருக்கும் தடுக்க முடியாது. நான் தடுப்பேனா? கிரகிக்க முடியா காரியம் செய்தி. யோசுவா புஸ்தகம் 21வது அதிகாரம் அதனுடைய 45வது வசனத்தில் இப்படி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு
கர்த்தர் இஸ்ரவேல் குடும்பத்தாருக்கு சொல்லி இருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம், எல்லாரும் சொல்லுங்க, ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை,
சொல்லியிருந்த நல் வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை, எல்லாம் நிறைவேறிற்று.
எல்லாம் நிறைவேறிற்று. ஆமென். கிறிஸ்துவுக்குள் யூதன் என்றும் இல்லை. அப்ப வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, கர்த்தர் என் குடும்பத்துக்கு சொல்லி இருந்த எல்லா வார்த்தைகளும் நிறைவேறும், ஒன்றும் தவறி போகாது. காரணம், அவருடைய கிரியை உத்தமம். என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா?
தேவன் எனக்காய் ஏதாகிலும்
Glory! ஷரபகரதனலரே. கைகளை உயர்த்தி சத்தமாய், என் தேவன் எனக்காய், என் தேவன் எனக்காய்
ஏதாகிலும் செய்திடுவார்,
என்றாகிலும் கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா,
மறந்தது காரியம் செய்வீர் சர்வ ஞானியே உம்மை ஆராதி.
கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா.